அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் இஸ்லாம்.
இந்த ஜக்காத் அடிப்படையில இப்ப எனக்கு எனக்கிட்ட கடந்த வட்டம் நோம்புலையும் முப்பது பவுன் நகை இருக்குது.
ஓ
அதுல நான் ஜக்காத் கொடுத்தேன். அப்ப இந்த வருஷமும் எனக்கு எந்த விதமான மாற்றமும் இல்லை, அந்த நகை அந்த அளவே தான் இருக்கிறது என்னிடம்.
ஓ ஓ
அப்படி இருக்கிற நேரம் நான் அதே அளவுக்கு திரும்ப ஜக்காத் கொடுக்கணுமா அல்லது கூடின பெருமதிக்கு மட்டும் கொடுக்கணுமா?
இப்போ நீங்கள் முதலாவது அதில் ந பாவிக்கிற நகை எதுன்னு அந்த பாவிக்கிற நகையை வேறையாக ஒதுக்கணும். முப்பது பவுன் நகையிலையும் உதாரணமாக நீங்கள் பாவிக்கிற நகை பதினஞ்சு பவுன் வச்சுக்கொண்டால் மிச்சமுள்ள பதினஞ்சு பவுனுக்கு தான் நீங்கள் ஜக்காத் கொடுக்கணும். ரெண்டாவது அடுத்தது ஜக்காத் கொடுக்கும்போது இந்த மே விலை கூடிக்கிற அந்த இப்போ கூடிக்கிற பெருமதிக்கு அல்ல, மொத்த பெருமதிக்கு தான் ஜக்காத் கொடுக்கணும். ஒவ்வொரு வருஷமும் நீங்கள் ஜக்காத் கொடுக்கும்போது உங்கள்கிட்ட இருக்கிற நகை பாவிக்காத நகை பத்தரை பவுனுக்கு மேலே இருந்தால் பத்தரை பவுனுக்கு மேல இருக்கிற பத்தரை பவுனுக்கும் பத்தரை பவுனுக்கு மேல இருக்கிற நகைக்கும் சேர்த்து நீங்க ஜக்காத் கொடுக்கணும். உதாரணமாக மேலதிகமாக இருக்கிற பதினஞ்சு பவுண்டால் நீங்க பதினஞ்சு பவுனுக்கும் ஜக்காத் கொடுக்கணும். மேலதிகமாக இருக்கிற ஒன்பது பவுன் என்றால் இப்ப நீங்க ஜக்காத் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. மேலதிகமாக இருக்கிற பத்தரை பவுனோ அல்ல அதை விட மேலதிகமாகவும் இருக்கும், இருந்தால்தான் நீங்க அதுக்கு ஜக்காத் கொடுக்க வேண்டி வரும். முழு முப்பது பவுனுக்கும் அல்ல, ஏன்னா முழு முப்பது பவுனும் உங்கள்கிட்ட இருக்கிற மொத்த நகை, அது நீங்க பாவிக்கிற நகைன்னு இருக்கும். பாவிக்கிற நகை வேறையா ஒதுக்கிட்டு மிச்சமுள்ள நகைத்தான் நீங்க ஜக்காத் கொடுக்கணும்.
நான் அரசாங்க ஊழியராக இருக்கிற நேரம் எந்த வருமானத்துல நான் எப்படி அது ஜக்காத்து கணக்கு பார்க்கிறேன்?
எதுக்கு
நான் ஒரு அ- அ-
நீங்க எதுவும் தொழில் செய்றீங்களா?
ஓ நான் ஆசிரியராக இருக்கிறேன்.
ஆ ஓ அப்படியா இருந்தால் ஓ அப்படியாக இருந்தால் நீங்க அந்த ஒரு வருஷத்துக்கு உங்களுக்குள்ள வருமானம் பத்தரை பவுன் அடையுமாக இருந்தால்தான் நீங்க ஜக்காத் கொடுக்கணும்.
அப்ப நான்
ஒரு வருஷத்துக்கு உங்களுக்கு கிடைக்கிற சம்பளம் உதாரணமா பத்தரை பவுன் பெருமானத்தை அடைந்தால், பத்தரை பவுன் நான் நினைக்கிறேன் இப்போ ஒரு நாலு நாலரை லட்சமோ அஞ்சு லட்சமோ வரும். அந்த அளவுக்கு உங்களோட இந்த இந்த சம்பளம் அடையுமா இருந்தா நீங்க ஜக்காத்து கொடுக்கணும். அதோட இன்னொன்னு வச்சுக்கொள்ளணும், நீங்க மாசத்துக்கு கட்டாயம் செலவழிக்க வேண்டிய பகுதி இருந்தால் அந்த சம்பளத்துல அதை கழிச்சதுக்கு பிறகு மிஞ்சிற தொகை பத்தரை பவுன் அடையணும் வருஷத்துக்கு. உதாரணமா வச்சுக்கொள்வோம், உங்களுக்கு இருபதாயிரம் ரூபாய் சம்பளம்னு வச்சுக்கொள்வோம், அல்லது ஐம்பதாயிரம் ரூபாய் சம்பளம்னு வச்சுக்கொள்வோம். அதுல உங்களுக்கு மாசத்துக்கு பத்தாயிரம் ரூபாய் செலவு போகுதுன்னு வச்சுக்கொள்வோம். செலவு போக மிஞ்சிற நாற்பதாயிரம் ரூபாய் தர பன்னெண்டு, இப்ப நாலு லட்சத்தி எண்பத்தி எண்பதாயிரம் ரூபாய் வருஷத்துக்கு இருக்கும். இப்ப நிசா பத்தரை பவுன் இந்த பெருமதி அந்த அளவு இருந்தால் நீங்க சக்காத்து கொடுக்கணும். அப்படி அந்த அளவு வராட்டி நீங்க சக்காத்து கொடுக்க வேண்டிய கடமை இல்லை உங்களுக்கு.
ஜஸாக்கல்லாஹ் ஹைர். ஜஸாக்கல்லாஹ்.